Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ தேர்ட் ப்ரோமோ பார்த்ததுமே நிறைய பேருக்கு அப்பா முத்துக்குமரனை போட்டு பொழந்துட்டாரு சேதுன்னா பயங்கர ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு கதறிட்டு இருந்தாங்க. ஆனால் எபிசோட் பார்க்கும்போது என்னால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது, முத்துக்குமரன் மேலே சேதுனாக்கு ஒரு தனிப்பட்ட அன்பு இருக்குது. ஏன்னா அந்த ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தவங்க கேட்டாங்க இல்லையா, சார் அவர் என்ன சார் இண்டிவிஜுவல் கேமில் கூட குரூப் சேர்த்து விளையாடிட்டு இருக்காரு சார், டிடிஎஃப்னா அந்த இண்டிவிஜுவல் எஃபர்ட்னு தெரியாமல் போச்சு அப்படின் போது முத்துக்குமரனுக்காக அங்கே ஒரு இடம் பேசினார் சேதுனா. இல்லைங்க, அவர் ஒரு விஷயம் பண்ணுறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாரு, ஒரு விஷயத்தை புரிஞ்சு அனலைஸ் பண்ணி பண்ணுறதெல்லாம் அந்த கேமுக்கு அதெல்லாம் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எடுத்து வச்சார். அதே மாதிரி உள்ள முத்துவை கண்டிக்கும் போதும் கூட, முத்து நீங்கள் ஒரு நல்ல பிளேயர், நல்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க, அனலைஸ் பண்ணுறீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின் போது நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறது, நீங்கள் ஒரு சமாளிஃபிகேஷன் கொடுத்தா என்னால் நம்ப முடியல அப்படின் போதெல்லாம் முத்துவை சேதுனா எந்த இடத்துல வச்சு பார்க்குறார், அவர் அப்படி ஒரு டாப் பிளேயர், நீ தான் டைட்டில் வின்னர், ஸோ நீ சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் அது கவனிக்கப்படும்டா, அதை நீ மாற்றிக்கூடா அப்படின்ற ஒரு அன்பை ஒரு கண்டிப்பாக சொன்ன மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர எங்கேயும் முத்துவை டாமினேட் பண்ணணுன்ற மாதிரி பேசல. சேதுனோட பார்வை, அவர் கண்டிச்ச விதம் எல்லாமே எனக்கு அப்படிதான் தோணுது. நீ வேற ஒரு லெவல்ல இருக்க, மற்றவங்க உன் கூட ஒரு 9 பேர் இருக்காங்கன்னா அவங்க தப்பு பண்ணலாம், ஆனால் நீ ஒரு தலைவனா அந்த இடத்துல நிற்கும் போது நீ கரெக்டாக பண்ணுன்னு சொல்ற மாதிரி தான் இருந்தது. எஸ், அந்த ட்ரம் டாஸ்க், அந்த மன்றம் டாஸ்கில் வந்து நடக்குது. அப்போ வந்து அவங்களோட பிச்சை அவங்க எரிஞ்சிட்டாங்க பவித்ரா அப்படின் போது பவித்ராவை கேட்குறாரு இல்லையா, எங்க அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர், அவங்க என்னங்க பண்ணுவாங்க, அப்போ நீங்கள் எங்கே ஒரு இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது அப்போ தானே அவர் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சேதுனா கேட்குறாரு இல்லையா. ஓகே, பவித்ரா இண்டிவிஜுவல் பிளேயரா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க முதல்ல மஞ்சரி, பவித்ரா, தீபக் அப்படின்ற ஒரு அலைன்ஸ் வச்சாங்க. அலைன்ஸ் வைக்கிறவங்க முதல்ல சொல்லியிருக்கணும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அலையன்ஸ் வச்சு உள்ளே போய் அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ ரயான் இவங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணுறாரு, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களை அட்டாக் பண்ணுறீங்க, 2 டீம் வந்து எங்களை அடிக்கிறீங்க, 3 டீம் வந்து எங்களை அடிக்கிறீங்க, நீங்கள் இப்படி கேவலமாக கேம் ஆடுறீங்க அப்படின்னு அவரோட தந்திரமான பேச்சால் உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டார். ஸோ தீபக் அண்ட் பவித்ராக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ இது வெளியே தப்பாக போயிடும், வீக்கெண்டில் அடி வாங்குவோம் அப்படின்றதுக்காக நடுவில் டாஸ்க் விளையாடிட்டு இருக்க இன்பிட்வீன் கேப்பில் நாங்கள் டீம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி போய் அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ இது நம்பிக்கை துரோகம் இல்லையா? நீ உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே, அதாவது கிரவுண்டுக்கு நீ உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே மஞ்சரி நான் கூட அலையன்ஸ் வைக்கல அப்படின்னு சொல்றது வேற, நீ கிரவுண்டில் வந்து விளையாடிட்டு இருக்க அந்த செகண்ட் சரி தீபக்கும் பவித்ராவும் பண்ணது தப்பு. ஏன்னா மஞ்சரி உங்களை நம்பி விளையாடிட்டு இருக்காங்க, அந்த நேரம் இல்லை நான் மஞ்சரி கிட்ட இருந்தும் எடுப்பேன் அப்படின்னு தீபக்கும் பவித்ராவும் பண்ணது எனக்கு தப்பு, அது நம்பிக்கை துரோகமாக தான் தெரியுது. ஸோ அவங்க இண்டிவிஜுவல் பிளேயர் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பசங்களுக்கு அருணுக்கும் விஷாலுக்கும் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போனதும் டாஸ்க்கை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளாக் டாஸ்க் நடந்தது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது, தற்காலிகமாக தானே அந்த மன்றம் டாஸ்க்கை நிறுத்தி வச்சிருக்காங்க, மறுபடியும் வச்சா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ தான் வந்துட்டு நம்ம ஜாக்லினை வந்து இவங்க கேட்குறாங்க, மஞ்சரி நீ ஏன் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் கிட்ட வா அப்படின்னு மஞ்சரி கூப்பிட்றாங்க. பவித்ராவை நம்ம ரயான் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க பவித்ரா, நீங்கள் தனியாக விளையாண்டிங்கன்னா உங்களை சீக்கிரமாக தோக்கடிச்சிருவாங்க, நீங்கள் அதனால் என் கூட டீம் சேர்ந்துக்கோங்க. ஏன்னா ரயானோட டீமில் ரயான் அண்ட் விஷால்னு 2 பேர் தான் இருக்காங்க. ஸோ தான் கூட எத்தனை பேர் ஆட் ஆனாலும் அது தனக்கு பெனிஃபிட் அப்படின்றதுக்காக அவர் போய் பவித்ராவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார். தீபக்கையும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணார். பட் தீபக் சொல்லிட்டார், இல்லைப்பா நான் தனியாக தான் விளையாடுவேன் அப்படின்னு அவர் போயிட்டார். ஆனால் பவித்ரா ஆசிலேட் ஆனாங்க. இல்லை ரயான், நான் ஆல்ரெடி முடியாதுன்னு சொல்லிட்டேன், டீமாக விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ போய் விளையாண்டா தப்பாயிராதா அப்படின்னு. இல்லைங்க, அது அப்படி கிடையாது, நீங்கள் தப்புன்னு ஏன் யோசிக்கிறீங்க? நமக்கு இங்கே நம்ம வின் பண்ணணும். நம்ம வெளியே பார்க்குற மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒருத்தங்க உங்களுக்காக கூட்டத்தில் கத்துனாங்க இல்லையா, பவித்ரா தான் டிக்கெட்டு ஃபினாலே அடிக்கணும்னு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இதை கேமாக பாருங்கள், நீங்கள் ஏன் கூட டீம் சேருங்க அப்படின்னு பவித்ராவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார். பட் ஆக்சுவலி டாஸ்க் அப்படியே பாதியே நிறுத்திட்டாங்க, அந்த டாஸ்க் அதோட விட்டுட்டாங்க. பட் அது நடந்தால் நீ ஏன் கூட டீம் சேரு அப்படின்னு ரயான் கேட்டார். ஸோ பவித்ராவும் ஓகேவா வேண்டாமான்ற ஒரு ஆசிலேஷன் இருந்தாங்க. ஆனால் பவித்ரா ரொம்ப தெளிவான ஆள். இண்டிவிஜுவலாக அவங்க விளையாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு டீம் சேர்றோம், இப்போ ரயான், விஷால், சௌந்தர்யா ஒரு டீமாக இருக்காங்க. ஆனால் இங்கே பவித்ரா இண்டிவிஜுவல் பிளேயராக இருக்கும்போது யாருமே இந்த இண்டிவிஜுவல் பிளேயரை கண்டுக்க மாட்டாங்க. அந்த டீமுக்கு டீமுக்கு அடிச்சுக்கிறாங்க. இப்போ முத்து டீமுக்கு ரயான் டீம் அடிக்கிறான், ரயான் டீமை முத்து டீம் அடிக்கிறான் அப்படின்னு இவங்க கூட ஃபோக்கஸில் இருக்கும்போது இந்த இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு சொல்கிறவர் ரெண்டு டீம்லேருந்தும் எடுத்துடலாம். ஸோ பவித்ராவோட கெஸ்ஸே அதுதான். நம்ம ஒரு டீமில் இருந்தோம், இப்போ ரயான் டீமுக்கு இருந்தோம் அப்படின்னா முத்து வந்து அட்டாக் பண்ணுவான், முத்து டீமில் இருந்தால் ரயான் வந்து அட்டாக் பண்ணுவான். நான் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு நம்ம தனியாக நின்னோம்னா நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியும் பவித்ரா பண்ணாங்க. ஸோ பவித்ரா முதுகில் குத்துனாங்களா அப்படின்னா ஆப்வியஸாக குத்துனாங்க தான். ஏன்னா நம்ம டாஸ்க் விளையாடும் போது ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சுன்னா அது பேசிக்காக அங்கே எந்த ரெஃப்ரியும் கிடையாது, ரெஃப்ரியெல்லாம் வந்து உங்களை நிறுத்துங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்மளே அதை பேசிக்குவோம், ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு அவனுக்கு முடியல அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணணும். இதை பவித்ராக்கும் அவர் பல இடங்களில் பண்ணியிருக்கார். பவித்ராக்கு பண்ணும்போது அவங்களுக்கு அது கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு வந்துட்டு இந்த பொம்மை டாஸ்க், அந்த செங்கல் டாஸ்க்ல வந்து கடைசியாக ஒரு பொம்மை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டைம் வந்து பவித்ரா கிட்ட அத்தனை பேரும் புடுங்க வரும்போது முத்துக்குமரன் தான் வந்து சொல்லுவார். தீபக் ஒரு கட்டத்தில் புடுங்க வந்தார். அப்போ முத்துக்குமரன் சொன்னார், ஆனால் வேண்டாம் புடுங்காத விட்டுரு, அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு பவித்ராக்கு அது நல்லா இருந்தது. ஆமா ஆமா அன்னைக்கு முத்து மட்டும் இல்லை அப்படின்னா, சாரி ரஞ்சித், தீபக் கிடையாது, ரஞ்சித் புடுங்க வந்திருப்பார், ரஞ்சித் எங்கிட்ட வந்து புடுங்கிட்டு போயிருப்பார் அப்படின்னாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு இடத்துல ஸ்பேஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு அது கரெக்டாக தெரியுது. ஆனால் அதே தான் அருண் விஷால் கீழே விழுந்துட்டாங்கன்னு முத்து கண்டுக்காம இருக்கிற நேரத்தில் வந்து இவங்க எடுத்துட்டு போனாங்க. பட் அவங்க இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி சேதனாவும் அவங்கள பிராண்ட் பண்ணிட்டார். பாவம் சேதுனா பார்த்துருக்க மாட்டார் இல்லையா, அவங்க அலைன்ஸ் பேசினது ரயான் கூட, ரயான் வந்து அலைன்ஸ் பேசினதெல்லாம் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. ஓகே, இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற பேரில் அவங்க ஓடிட்டு இருக்காங்க. அடுத்ததான் மஞ்சரி ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. நம்ம இப்படி டீம் சேர்ந்ததுனால நம்ம எங்கேயோ டவுன்ஃபால் ஆகுறோமோ அப்படின்னு நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு போது மஞ்சரி வந்துட்டு, ஆமாம் நான் இவங்க கூட டீம் சேர்ந்துட்டேன், அதாவது தீபக்கும் பவித்ராவும் என்னை விட்டு போனதுக்கப்புறம் நான் முத்து டீம் கூட போனேன், ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு ஸ்கோர் வந்துட்டு 2 இல்லை 1 தான் கிடைக்கும் அப்படின்னு போது நான் ஏன் டீம் சேரணும்னு நினச்சேன் அப்படின்றாங்க.
இதை நீங்கள் அந்த இடத்துல பேச வேண்டியதானே? இன்னைக்கு இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வைக்கிற நீங்கள் அந்த இடத்துல முத்து நான் கூட டீமில் அலைன்ஸ் இருக்கணும் அப்படின்னா எனக்கு 5 பாயிண்ட் வேணும், அப்படி இல்லைன்னா நான் இண்டிவிஜுவலாக விளையாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இன்னைக்கு வந்து முத்துவை கார்னர் பண்ணி முத்து வச்சு தான் அந்த கேமே ஓடுது அப்படின்னு எல்லாரும் முத்துவை கை காட்டுறதுக்கு பதிலாக அன்றைக்கே நீங்கள் முத்து கூட டீம் சேராமல் இருந்திருக்கலாமே. மஞ்சரி, முத்து எனக்கு 5 பாயிண்ட்ஸ் நீ தரமாட்டல, சரி பரவாயில்லடா நான் இண்டிவிஜுவலாக விளையாடிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விளையாடிருந்தீங்கன்னா நாங்களே விசில் அடித்து உங்களை கிளாப் பண்ணியிருப்போம், மஞ்சரி செம்ம மாஸ் அப்படின்ட்டு. ஆனால் அன்னைக்கு உனக்கு வேறு வழி தெரியல, தீபக்கும் இல்லை பவித்ராவும் இல்லை அப்படின் போது நம்ம அலைன்ஸ் வச்சு தான் ஆகணும்னு முத்து கூட வந்து அலைன்ஸ் வச்சு ஒட்டிக்கிட்டீங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க நான் அலைன்ஸ் வைக்காம இருந்தால் நான் அப்படியே கிழிச்சு 5 பாயிண்ட்டையும் எடுத்திருப்பேங்க அப்படின்னு நடிக்கிறீங்க. யாருமா நீ? இப்போவும் முத்துக்குமரன் என்ன சொல்லிட்டு இருக்காரு? தனக்கு ஈக்குவலான ஒரு டஃப் காம்படிட்டராக மஞ்சரை பார்த்தாலும் அவளும் ஒரு நல்ல எஃபர்ட் போடுறா, அவள் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், அவள் இருக்கணும் உள்ள, யார் உள்ள இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது முத்து சொன்ன ஆள் மஞ்சரி, மஞ்சரி உள்ள இருக்கணும் சார் அப்படின்னு. அவர் உங்களை ஒவ்வொரு இடத்துலையும் விட்டு கொடுக்காம அவர் நிற்கிறார். ஆனால் எல்லா இடத்துலையும் முத்துக்குமரனை விட்டு கொடுத்து அவரை கீழே தள்ளி அவரை தப்பா காமிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க கேவலமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ முத்துக்குமரனை வந்து கண்டிச்சாரா சேதுனா அப்படின்னு கேட்டா அந்த கண்டிப்பு ரொம்ப ஒரு அழகான கண்டிப்பா நான் பார்க்குறேன். லைக் நான் உன்னை அந்த லெவலில் பார்க்குறேன்டா, நீ ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங் பிளேயர், நீ உன் மேலே தப்பே வராத மாதிரி. இப்போ அந்த வீட்டுக்குள்ள எத்தனையோ பேர் எவ்வளோ தப்பு பண்ணலாம், ஆனால் நீ தப்பு பண்ணாதவன், உனக்கு ஒரு ரூல்ஸ் சொன்னா புரியும், அந்த வீட்டுக்கே ரூல்ஸை நீ தான் சொல்லி கொடுக்குற, எல்லா இடத்துலையும் உன்னோட பேர் தான் இருக்குது, உன்னை சுற்றி தான் இந்த கேம் ஆடுது அப்படிங்கும்போது நீ பண்ணுற சின்ன சின்ன விஷயம் கூட அங்கே பெருசாக போகும்டா, அதனால நீ பார்த்து விளையாடு அப்படின்ற ஒரு கண்டிப்பாக தான் நான் பார்த்தேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரோஸ்டிங் அப்படின்ற லெவலுக்குலாம் இல்லை, ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்ததை தான் நான் நினைக்கிறேன். பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.